Hello everyone, Railways Recruitment Board வந்து NTPC exams வந்து உங்களுக்கு ரெகுலராக கண்டக்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த இயரும் வந்து NTPC exam start ஆகிட்டு உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதில் உங்களுக்கு வந்து CBT1, அதாவது first level of exams conclude ஆயிருக்கு. கிராஜுவேட்ஸ்க்கும் சரி அண்டர் கிராஜுவேட்ஸ்க்கும் சரி first level of exam CBT1 conclude ஆயிருக்கு. நெக்ஸ்ட் CBT2 வந்து உங்களுக்கு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமுக்கு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டேட் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா CBT2 லெவலை பற்றின, அதாவது அந்த எக்ஸாம் பற்றின அப்டேட்ஸும் அண்ட் உங்களுக்கு ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியும், எஸ்பெஷலி மேக்ஸில் உங்களுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன மாதிரி டாபிக்ஸ்க்கு எப்படி வெயிட்டேஜ் கொடுக்கலாம், உங்களோட ப்ரிப்பரேஷன் எவ்வளோ நீங்கள் ப்ரொடக்டிவாக கொண்டு போகலான்ற ஒரு டிப்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபைன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த எக்ஸாம் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஆர்டராக போயிடலாம். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு, அது மாதிரி ஃபாலோ பண்ணி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த graduate level CBT1 graduate level exam வந்து உங்களுக்கு இந்த டேட்டில் 5th to 24 June. So உங்களுக்கு எழுந்தவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இந்த ஸ்லாட்டுக்குள்ளே தான் உங்களோட எக்ஸாம்ஸ் நடந்திருக்கும். ஃபைன். ஸோ அப்போ 24 ஜூன் முடிஞ்சிருக்கு இல்லையா? இதுக்கு அடுத்த எக்ஸாம் உங்களுக்கு அடுத்த அப்டேட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த அண்டர் கிராஜுவேட் லெவலோட இது ஆரம்பிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அண்டர் கிராஜுவேட்டோட எக்ஸாம் வந்து உங்களுக்கு 7th 9th September இப்போ ரீசெண்டாக தான் கன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ 7th to 9th செப்டம்பரோட first வீக்கில் உங்களுக்கு, ஐ மீன் செகண்ட் வீக்கில் உங்களுக்கு கன்க்ளூட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் தனியாக, அண்டர் கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் தனியாக உங்களுக்கு நடந்திருக்குன்றது தெரியுது. ஃபைன். ஸோ இதோட நெக்ஸ்ட் அப்டேட் என்னவா இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் நடந்திருக்கு இல்லையா, அதோட ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம எழுதின எக்ஸாமோட ஆன்சர் கீ. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஒரு ஐடியா இருக்கும், நம்ம எழுதின எக்ஸாமில் நம்ம ஆன்சர் பண்ண கொஷின்ஸ் கரெக்டாக தப்பான்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்கும். அவங்க ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ நம்மளே எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கோம் மாதிரி நம்ம ஒரு அசஸ்மெண்ட்டுக்கு வருவோம். அதாவது ரா ஸ்கோர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்கோர் எவ்வளோன்றதை நம்மளுக்கு கால்குலேட் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு 24th June முடிஞ்ச அந்த கிராஜுவேட் லெவலோட எக்ஸாம் CBT1 வந்து அதோட ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு ஒரு வீக்லேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு வீக்லேயே அந்த ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் 1 ஜூலைலேருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நீங்கள் எழுதின அந்த எக்ஸாமில், நீங்கள் எழுதின அந்த பேப்பரில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ஆன்சர்ஸ் கரெக்டாக வந்திருக்கு, எவ்வளோ ஆன்சர்ஸ் தப்பாக வந்திருக்கு, நீங்கள் ஆன்சர் பண்ணது கரெக்டு பட் தப்புன்னு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்குலாம் உங்களுக்கு வந்து ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த அப்டேட்ஸ்லாம் என்னென்ன மாதிரி ஒரு அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு வரோம். So graduate level exam 24th முடிஞ்சிருக்கும். அதோட ஆன்சர் கீ 1 வீக்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர் கிராஜுவேட் லெவல் உங்களுக்கு 9th செப்டம்பர்ல முடிஞ்சிருக்கு இல்லையா, அதோட ஆன்சர் கீயும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதோட ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு வந்து 15th September அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ 15th September அப்போ உங்களுக்கு அந்த ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபைன். ஸோ அப்போ எழுதி முடிச்ச அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸாம்ஸ்க்கு கிராஜுவேட் லெவலுக்கும் ஆன்சர் கீ வந்துருச்சு, அண்டர் கிராஜுவேட்க்கும் உங்களுக்கு ஆன்சர் கீ வந்துருச்சு. உங்களோட ஸ்கோர்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபைன். நெக்ஸ்ட் அதோட ரிசல்ட், அதாவது நம்ம CBT 1 graduate level எழுதி முடிச்சோம் இல்லையா, அதோட ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. அதோட ரிசல்ட்ஸ் உங்களுக்கு எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 19th September வந்திருக்கு. ஓகேங்களா? நீங்கள் அடுத்த லெவல், அதாவது கிராஜுவேட் லெவலில் எழுதிட்டீங்க. ஸோ அடுத்த CB2 dear 2ன்னு சொல்லுவோம் இல்லையா, அடுத்த ஃபேஸ் எக்ஸாமுக்கு நீங்கள் குவாலிஃபைடா இல்லையா, நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்ற ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு 19th September provide பண்ணியிருப்பீங்க. ஆஸ் உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஆல்ரெடி நோ, நான் ஜஸ்ட் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்ச அந்த ஈவெண்ட்ஸோட update. Okay, so graduate level exam வந்து உங்களுக்கு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஆன்சர் கீ ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இது சொல்ல முடியுமா, நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து அண்டர் கிராஜுவேட் லெவல் எழுதிருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த டைம் ஃப்ரேம் பார்த்துக்கோங்க. ஸோ 1 வீக்ல ஆன்சர் கீ வந்திருக்கு அப்படின்னா அப்போ 1 மந்த்ல உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்துடும். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க, அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருங்க. எனக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு நீங்கள் ஆன்சர் கீ பார்த்துட்டீங்கனாலே நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸாக உங்களோட ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது சோஃபார் வந்திருக்க அந்த NTPC exam பொறுத்த இருக்க updates. Fine. So latest update பார்க்கும்போது கிராஜுவேட் லெவல் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து எக்ஸாம் நடந்து முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் லெவலில், அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் கீ விட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் விட்டுருக்காங்க இல்லையா. Next level CBT 2. So CBT 2ன்னு இருக்கு இல்லையா, நெக்ஸ்ட் லெவல் ஃபார் கிராஜுவேட். ஓகேங்களா? ஸோ அப்போது கிராஜுவேட் லெவலில் உங்களுக்கு அடுத்து வந்து எப்போ இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CBT 2 எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13/10, அக்டோபர் 13 வந்து உங்களுக்கு வந்து செகண்ட் லெவல் CBT 2 வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக RRB board வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. அடுத்த எக்ஸாம் எப்போ டேட்ன்றதை அனௌன்ஸும் பண்ணியாச்சு. இப்போ உங்களோட ஃபைனல் ஸ்டேஜ், நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஃபுல் ஃப்ளெஷ்டாக உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸ் நீங்கள் கொண்டு போகணும். ஏன்னா எக்ஸாம் டேட் என்னன்றது சொல்லிட்டாங்க, which is less than a month, ஒரு மாதம் கூட இல்லை. நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக நீங்கள் ப்ரிப்பரேஷனில் இறங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு டேட்ஸ் வரைக்கும் நம்ம வந்து கிளியராக இருக்கும். கிராஜுவேட் லெவல் எழுதுறவங்களுக்கு அடுத்த எக்ஸாம் என்ன டேட்டுன்னு தெரிஞ்சிடுச்சு. அண்டர் கிராஜுவேட் எழுதிட்டு இருக்கவங்களுக்கு ஆன்சர் கீ வந்துருச்சு. நீங்கள் ஒரு அசஸ்மெண்ட் போட்டு ரா ஸ்கோர் எடுத்து வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் வந்து ரொம்ப கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாம் எப்போன்ற அந்த டென்டேட்டிவ் டேட் வந்துடும். அதை பொறுத்து நீங்களும் வந்து ரெடியாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? So as for the dates நம்ம இதில் கிளியராக இருக்கும். ஃபைன். நெக்ஸ்ட், இப்போ என்னோட டேட்ஸ் என்ன தெரிஞ்சிச்சு, எனக்கு வந்து ப்ரிப்பரேஷனுக்கு எனக்கு ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. ஃபைன். ஸோ அப்போ நான் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்றத பார்க்கணும். ஸோ சிலபஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா, especially in maths syllabus wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? CBT 1க்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்களோ, CBT 1க்கு உங்களுக்கு என்ன சிலபஸ் இருக்கோ CBT 2க்கும் உங்களுக்கு அதே சிலபஸ் தான் இருக்குது. ரெண்டுத்துக்குமே சிலபஸ்ல சேஞ்ச் எதுவுமே கிடையாது. எனக்கு ஃபர்ஸ்ட் லெவலில் வந்து ஒரு 10 டாபிக் மட்டும் இருந்து செகண்ட் லெவலில் எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களா இல்லை இருக்கிற டாபிக்ஸை ரிமூவ் பண்ணிருக்கீங்களான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸாமுக்கு நீங்கள் என்ன மாதிரி சிலபஸ் இருக்கோ, என்ன உங்களுக்கு கொடுத்துருந்தாங்களோ நீங்கள் அது உங்களோட நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். அதே டாபிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு CBT 2லையும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் சிஸ்டம், டெசிமல்ஸ், ஃப்ராக்ஷன்ஸ்.
அடுத்து LCM, HCF, இதெல்லாமே அரித்மெட்டிக் பேஸ்டு டாபிக்ஸ் தான். ஸோ ரேஷியோ ப்ரொபோர்ஷன் இருக்குது, பர்சன்டேஜ் இருக்குது, டைம் அண்ட் ஒர்க் இருக்குது, டைம் அண்ட் டிஸ்டன்ஸும் இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, profit and loss, elementary algebra, அதாவது அல்ஜிப்ரா இருக்குது, நெக்ஸ்ட் ஜாமெட்ரி மென்சுரேஷன், அதுக்கப்புறம் ட்ரிக்னாமெட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸப்டானா இல்லை நடுவில் விட்டு போனால் அந்த பேசிக் அரித்மெட்டிக் டாபிக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து ரேடிக்கலாக எதுவும் கேட்க போகிறதில்ல, பேசிக் அரித்மெட்டிக் டாபிக்ஸ் என்னன்றது இருக்குன்றது தெரியும். அதுக்குள்ளே இருக்கிற டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு இதுக்குள்ளே அடங்கிடும். ஓகேங்களா? நீங்கள் வேறு எதுவும் எக்ஸ்ட்ராண்டனால வேறு எதுவும் வெளியிலேருந்து கேட்பாங்கன்னு கிடையாது, நம்மளுக்கு கொடுத்துருக்க டாபிக்ஸ் தான் நம்ம கேட்க போகிறாங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ நம்மளுக்கு CBT 1க்கு என்னென்ன சிலபஸ் வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், CBT 2க்கு அதே சிலபஸாக இருக்குது, நம்மளுக்கு எந்த ஒரு சேஞ்சும் இல்லை. ஸோ நீங்கள் எதுவுமே பேனிக் ஆக வேண்டாம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ஒரு சேஞ்சும் கிடையாது. ஃபைன். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் 2க்கு வந்து, அதாவது CBT 2க்கு என்ன மாதிரி பேட்டர்ன் இருக்குது. CBT 1 நம்மளுக்கு என்ன தெரியும், 100 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, 100 மார்க்குக்கு எழுதணும், நமக்கு டைம் வந்து நம்மளுக்கு 90 மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இங்கே CBT 2ல மொத்தமாக எவ்வளோ கொஸ்டின்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 120 கொஸ்டின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? CBT 2ல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்ல வரும். ஓகேங்களா? பேட்டர்னை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா CBT 2ல மொத்தமாக இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அதிகம். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் மார்க்ஸும் அதிகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? 120 question, each question carries 1 mark. So உங்களுக்கு 120 மார்க்ஸ்க்கு நீங்கள் எழுத போறீங்க. டைம் ஸ்லாட் அதே டைம் ஸ்லாட் தான், 90 மினிட்ஸ்க்கு நீங்கள் எழுத போறீங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது ஸ்பிளிட் அப் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்ல 50 கொஸ்டின் இருக்கு, மேத்தமெட்டிக்ஸ்ல 35 கொஸ்டின் இருக்கு, ரீசனிங்ல 35 கொஸ்டின் இருக்கு, மொத்தமாக உங்களுக்கு 120 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸோ இது மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், மேக்ஸுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே அதிக வெயிட்டேஜ் இருக்கு. ஸோ மேக்ஸுக்குமே உங்களுக்கு அதிக மார்க்ஸ் இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களோட ப்ரிப்பரேஷன் நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபை பண்ணணும். ஓகேங்களா? 30 கொஸ்டினுக்கு எவ்வளோ நம்ம படிச்சோமோ 30 கொஸ்டினுக்கு அதோட நம்ம அதிகமாக தானே படிக்கணும். ஸோ அப்போ உங்களோட ப்ரிப்பரேஷன் இன்னும் கொஞ்சம் நீங்கள் இன்டென்சிஃபை பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் பாருங்க. ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக்ஸ் வருதோ, எங்கெல்லாம் மார்க் குறையுதோ அங்கெல்லாம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஓகே, CBT 1ல உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஃபர்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 30, அதாவது மேக்ஸு ரீசனிங்லாம் 30 இருக்கும், சயின்ஸ் வந்துடும், GS மட்டும் உங்களுக்கு வந்து 40 இருக்கும். ஸோ 40 + 30 + 30 உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 இருக்கும். This is with respect to CBT 1. ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணாங்கன்னா 40 கொஸ்டின் கேட்ட இடத்துல 50 கொஸ்டின் கேட்குறாங்க, ப்ளஸ் 10. 30 கொஸ்டின் கேட்ட இடத்துல 35 ப்ளஸ் 5, 30 கொஸ்டின் கேட்டதுல 35 ப்ளஸ் 5. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மொத்தமாக 120 கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அண்ட் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் மார்க்ஸ் என்னன்னு தெரியும் இல்லையா, each positive answer carries 1 mark, அதே மாதிரி each negative answer carries -1/3. ஓகேங்களா? அதாவது 0.33ன்னு சொல்லலாமா, இல்லை வேற எப்படி சொல்லலாம், 3 தப்பான கொஸ்டினுக்கு ஒரு மார்க் மைனஸ் ஆகும். நீங்கள் 3 கொஸ்டினை தப்பாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு ஒரு மார்க் மைனஸ் ஆகும். சரிங்களா? கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா +1, தப்பாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா -1/3. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மார்க் எவ்வளோன்றதை நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே வந்து இப்போதைக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், என்னோட மார்க்ஸ் இங்கே தான் குறையுது, இவ்வளோ குறையுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு நீங்கள் ஒர்க் ஆன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அலோகேஷனை பொறுத்த வரைக்கும் இதுதான், டைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுதான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 120 கொஷின்ஸு, டோட்டல் மார்க்ஸ் 120, மொத்தமாக உங்களுக்கு 90 மினிட்ஸ். ஸோ இதுதான் பேட்டர்ன்.
நெக்ஸ்ட் உங்களுக்கு டாபிக் வைஸ் வெயிட்டேஜ். இப்போ மேக்ஸுக்குள்ளே வரும், மேக்ஸோட Strategy வீடியோ தான் அது. ஸோ அப்போ டாபிக் வைஸ் வெயிட்டேஜ் எவ்வளோன்றது பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இப்போ நடந்து முடிஞ்ச அது CBT 1ல பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்பிளிட்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? CBT 1 இருக்கு இல்லையா, இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா எக்ஸாமு. ஸோ அது கிராஜுவேட் லெவல் இருக்கு இல்லையா. ஸோ அந்த கொஷின்ஸ் அண்ட் அண்டர் கிராஜுவேட்டாக இருக்கட்டும், யூஜியும் இருக்கட்டுமே, ரெண்டுத்துலையுமே இருக்கக்கூடிய அந்த கொஷின்ஸ். ஸோ ஒரு ஒரு ஷிஃப்ட்லையும் எப்படி கேட்டிருக்காங்கன்றதை பொறுத்து மொத்தமாக அந்த டேட்டா கலெக்ட் பண்ணி அதோட ஆவரேஜ் தான் நம்ம காமிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தந்த டாபிக்ஸில் இவ்வளோ கொஷின்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? CBT 1 இப்போ நடந்து முடிஞ்சது இல்லையா, அதாவது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் நடந்து முடிஞ்சது இல்லையா, அந்த எக்ஸாம்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்தந்த டாபிக்ஸுக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருந்திருக்கு. இது எதுக்காக ப்ரொவைட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்காக தான். ஓகேங்களா? அந்த இன்டென்ஷன் உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கொஷனுக்கும் உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் இருக்குது. அதில் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி எப்படி பண்ணணும்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதிக கொஷின் எந்த டாபிக் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு நீங்கள் டாப் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒரு டாபிக்னா டாபிக்ல நிறைய டைப்ஸ் இருக்கும், நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த கான்செப்ட்ஸ் எதுவுமே நான் வந்து விடாம, எதுவுமே இக்னோர் பண்ணாமல் நான் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணேன் அப்படின்னா இந்தந்த டாபிக்ல கேட்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையும் என்னால் சால்வ் பண்ண முடியும். என்னோட இன்டென்ஷன் வந்து கட் ஆஃபை மீட் பண்ணி நான் வந்து போஸ்டிங் வந்து நான் செக்யூர் பண்ணணும். அதுக்கு நான் வந்து எங்கேயுமே வந்து நான் வந்து கேப் வந்து விடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாப்பிக்கும் பிரேக் டவுன் பண்ணி எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? டாப் வெயிட்டேஜ் இருக்கிற, அதிக வெயிட்டேஜ் இருக்கிற டாபிக்ஸை ரொம்ப நேரம் கான்சென்ட்ரேட் பண்ணி எல்லாமே கவர் பண்ணுங்க. For example 3 to 4 questions கேட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் லாஸ்ல 3 to 4 questions வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஐல 3 to 4 questions வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அண்ட் டிஸ்டன்ஸ்ல 3 to 4 questions வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் விடவே கூடாது. ஓகே, எதையுமே விடக்கூடாதா, பட் ப்ரையாரிட்டி எதுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹையர் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ் கொடுக்கணும். ஸோ ப்ராஃபிட் லாஸ் டாபிக் எடுத்துட்டு அதில் என்னென்னலாம் டைப் இருக்கோ எல்லா டைப்பையும் நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப்ராஃபிட் லாஸ்ல எனக்கு வந்து டிஸ்ஆனஸ்ட் டீலர்னு ஒரு டைப் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஃபார்முலா எஸ்ஐ கொடுத்துட்டு சிஐ கேட்கறது அண்ட் சிஐஎஸ்ஐ கொடுத்து ப்ராஃபிட் கேட்கறது அதையுமே பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து டிஸ்கவுண்ட் பேஸ் பண்ணிருக்க கொஷின்ஸை பார்க்கணும், மார்க் பிரைஸ் பேஸ் பண்ணிருக்க கொஷின்ஸை பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா டைப்பையும் கவர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கேட்குற எல்லா கொஷினும் உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஸோ டாப் ப்ரையாரிட்டி நீங்கள் எடுத்து கொடுக்கணும்னா 3 to 4 questions கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸை நீங்கள் தரோவாக ரிவைஸ் பண்ணணும். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் ஒதுக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 2 to 3 questions கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் செகண்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஸோ 2 to 3 பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு 2 to 3 வந்திருக்கு. ஓகேங்களா? இங்கே வந்திருக்கு, இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ அது பார்க்கும்போது எல்லாமே அரித்மெட்டிக் பேஸ் கொஷின்ஸ் தான். ஸோ இங்கே உங்களுக்கு simple interest compound interest base questions இருக்குது, நம்பர் சிஸ்டம் இருக்குது, ஜாமெட்ரி இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HCF LCM இருக்குது அண்ட் உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது. ஸோ இதில் இருக்க கொஷின்ஸை நீங்கள் அதிகமாக சால்வ் பண்ணணும். எந்த கான்செப்டையும் நீங்கள் விடக்கூடாது. ஓகேங்களா? எனக்கு வந்து டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் தெரியும், ஆனால் எனக்கு வந்து போட்ஸ் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ் தெரியாது, நான் டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் தெரியும், ஆனால் ட்ரெயின் பேஸ்டு இருக்கக்கூடிய ஃபார்முலாஸோ கான்செப்ட்டோ தெரியாது அப்படின்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா நீங்கள் அதை விடுற மாதிரி உங்களுக்கு ஒரு நிலைமை வந்துடும். ஓகேங்களா? எனக்கு டைம் அண்ட் டிஸ்டன்ஸில் எல்லாமே ஒரே டைப்பில் இருக்க கொஸ்டின் தான் கேட்பாங்கன்னு அவசியம் கிடையாது. 3 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒன்று போட்டாக இருக்கலாம், ஒன்று நார்மல் கொஸ்டினாக இருக்கலாம், இன்னொன்று ட்ரெயினாக இருக்கலாம். ஸோ நீங்கள் மூணுத்துலையுமே தரவாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? என் ஸ்ட்ரென்த் என்ன, என் வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா என் வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும். ஸோ வீக்னஸ்ன்றது எதையுமே நான் இக்னோர் பண்ணாமல் இருக்கிறதா என்னோட வீக்னஸாக, ஐ மீன் அப்படி இருக்கிறதா என்னோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க, அதோட அலோகேஷன் பாருங்க, அலோகேஷன் வச்சுட்டு உங்களோட லெவல் ஆஃப் ப்ரிப்பரேஷன் பாருங்க. நான் எவ்வளோக்கு வந்து வெயிட்டேஜ் அதிகமாக கொடுப்பேன், எவ்வளோக்கு அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுவேன், எவ்வளோக்கு எந்தெந்த டாபிக் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்றதை பாருங்க. அதுக்கு வந்து இந்த ஒரு சார்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அந்த ஒரு ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அதையுமே நீங்கள் விடக்கூடாது. இந்த ஒரு கொஸ்டின் இருக்கக்கூடிய இந்த டாபிக் விடக்கூடாதுன்னு சொல்லலை. இது வந்து உங்களுக்கு பேசிக்காக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஃப்ராக்ஷன் இருக்கா, ஸோ அப்போ உங்களுக்கு basic fraction to percentage, percentage fraction தெரிஞ்சிச்சுன்னா solve பண்ணலாம். ஸோ கம்பேரிட்டிவ்லி நீங்கள் கொஞ்சம் லாஸ்ட் லெவலில் இதை வச்சுக்கலாம். நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன்னா நான் வந்து ஜாமெட்ரி, மென்சுரேஷன் இதெல்லாம் நிறைய டைம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஃப்ராக்ஷன்ஸ் ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சது தான். நான் சின்ன வயசுலேருந்து ஃப்ராக்ஷன்ஸ் எடுத்து போட்டே வரேன். எனக்கு பெருசாக இதுக்கு வந்து எம்ஃபசைஸ் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை நான் வந்து பின்னாடி ஒதுக்கிட்டு கடைசியில் பார்த்துப்பேன், விட மாட்டேன், கடைசியில் பார்த்துப்பேன். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து டைம் அண்ட் ஒர்க் இருக்கு இல்லையா, ஸோ டைம் அண்ட் ஒர்க்கில் மொத்தமாகவே உங்களுக்கு ஒரே ஃபார்முலா தான் இருக்கும். டைப்ஸ் நிறைய இருக்குது, கண்டிப்பாக கவர் பண்ணணும். ஸோ ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான் எடுத்து நான் அப்ளை பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரேஷியோ ப்ரொபோஷனில் இருக்கக்கூடிய அந்த கொஷின்ஸ் ஆகட்டும், பர்சன்டேஜ் கொஷின்ஸ் ஆகட்டும், இதையுமே வந்து நான் வேறு என்ன இருக்குது டிஐயா அல்ஜிப்ரால வந்து எனக்கு ஐடென்டிட்டிஸ் பேஸ் பண்ணியிருக்க கொஷின்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்துப்பேன். அண்ட் ஒன் திங் is நான் வந்து இந்த மார்க் வெயிட்டேஜ் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதே வெயிட்டேஜ் தான் CBT 2ல வந்து எனக்கு வந்து ஆகணும்னு அவசியம் கிடையாது. இதே வெயிட்டேஜ் எனக்கு CBT 2ல ஃபாலோ ஆகணுன்ற வெயிட்டேஜ் அந்த அப்படின்ற அஷூரன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கல. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்திருக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாறலாம் இல்லை மெயின்டைனும் ஆகலாம். ஓகேங்களா? ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஐடியா தான். ஓகேங்களா? ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்தா ஓகே இந்த மாதிரிலாம் வந்திருக்கு, நம்ம அனலைஸ் பண்ணலாம். நம்ம மைண்டை டியூன் பண்ணிட்டு ஓகே இப்படி இருக்கு, இது ஃபாலோ ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஃபாலோ ஆச்சுன்னா rest assured I should not miss all those topics. So இதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் தான் வச்சுக்கலாம். இது மாறுச்சு அப்படின்னாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சிருக்கேன் ஓவரால். ஓகேங்களா? ஸோ அதை என்னால் ஃபேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இது ரீசென்ட்லி நடந்த அந்த CBT 1ல இருக்கக்கூடிய அந்த கொஷின்ஸோட வெயிட்டேஜோட அலோகேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஃபைன். நெக்ஸ்ட் இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு CBT 1லேருந்து CBT 2 போகிறதுக்கு உண்டான மார்க் அலோகேஷன் வெயிட்டேஜ். இது எங்கே டேட்டான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க NTPC, லாஸ்ட்டாக முடிஞ்சிருந்த இந்த NTPCயோட டேட்டா. ஓகேங்களா? அந்த 2021ல நடந்ததா, 2021ல ஆரம்பிச்சது இல்லையா, 2021ல ஆரம்பிச்சது. ஓகேங்களா? ஆரம்பிச்சு போயிட்டே இருந்தது இல்லையா, 2022 வரைக்கும் போயிட்டே இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஃபைன். ஸோ அப்போ அந்த லெவல் 1 லெவல் 2 கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க இல்லையா, CBT 1 CBT 2, அதோட வெயிட்டேஜோட சம்மரி தான் அது with respect to topics. So உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கே தவிர எங்கேயுமே குறையல. ஓகேங்களா? நம்பர் சிஸ்டம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 to 4 questions இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 to 5 கொஸ்டின்ஸாக இருந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் இக்னோர் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ CBT 1ல என்ன மாதிரி அலோகேஷன் இருக்குன்னு பாருங்க, CBT 2ல எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதை பாருங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு இது அனலைசிஸ் வந்துடும், நீங்களே அனலைஸ் பண்ணி பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே 4 to 5 questions number சிஸ்டம்ல இருக்குது. நம்பர் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய எந்த கான்செப்ட்டையும் நான் விடவே மாட்டேன். ஏன்னா அந்த ஒரு டாபிக் படித்தாலே 4 5 கொஸ்டின்ஸ் என்னோட மார்க்ஸ் நான் கவர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது நெக்ஸ்ட்டு ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா 3 to 4. So 3 to 4க்குலாம் வந்து நெக்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க, அதுக்கும் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சன்டேஜ் இருக்குது, ரேஷியோ இருக்குது, மென்சுரேஷன் இருக்குது. அதே மாதிரி கீழே பார்க்கும்போது profit loss, simpleness, compound interest. இதெல்லாமே உங்களுக்கு சிபிடி ஒன்லேயே அதிகமாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா 2 to 3 இருக்கிறது எக்ஸ்ட்ராவாக 3 to 4 extra ஒரு ஒரு டாப்பிக்லேயும் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டே வராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 இருந்தது, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. இது 2 to 3 இருந்து ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. எங்கேயுமே குறையல. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சிபிடி 2க்கு வந்து இந்த மாதிரி வெயிட் வச்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அதே ப்ரிப்பரேஷனை இங்கே நீங்கள் கேரி ஆன் பண்ணலாம், அதே ப்ரிப்பரேஷனை இங்கே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். எந்த விதமான சேஞ்சஸும் நீங்கள் பண்ண தேவையில்லை. அதுக்கு சிபிடி 1க்கு வேறு மாதிரி படித்தேன், சிபிடி 2க்கு வேறு மாதிரி படிக்கணுமா? கிடையாது. சிலபஸும் சேம் சிலபஸ், வெயிட்டேஜும் உங்களுக்கு வந்து அதே வெயிட்டேஜ் தான் இருக்குது. ஸோ எந்த விதமான சேஞ்சஸும் நீங்கள் பெருசாக கொடுக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஃபைன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரையாரிட்டி வைஸாக நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? அதிக வெயிட்டேஜ் கொடுத்ததுக்கு அதிகமாக கான்சென்ட் பண்ணி படிக்கணும். எந்த ஒரு டைப்பையும் எந்த கான்செப்டையும் விடக்கூடாது. அதுக்கப்புறம் லீஸ்ட்டு வெயிட்டேஜ் இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கணும், அதையும் விடக்கூடாது. பட் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மி டைம் ஒதுக்குனீங்கன்னா போதும். இந்த ஃப்ராக்ஷன்ஸாக மாற்றுறது, பர்சன்டேஜாக மாற்றுறது, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி கம்மி டைமாக கொடுத்தீங்கன்னா ஓகே தான். ஏன்னா வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணனாலும் உங்களால் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களால் சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கொடுக்கறதுல லீஸ்ட் ப்ரையாரிட்டி கம்பேரிட்டிவ்லி கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ இதுதான் உங்களுக்கு with respect to CBT 2. So அங்கே வந்து டிஐயில் ஒரு கொஸ்டின் கேட்டது உங்களுக்கு 2 to 3 questions அப்படின்னு இருக்குது. இதெல்லாமே ஆவரேஜ் தான். ஓகேங்களா? ஒரு பர்டிகுலர் பேப்பர் எடுத்தீங்கன்னா அந்த பேப்பரில் இதே கொஸ்டின்ஸ் தான், இதே நம்பர் ஆஃப் கொஸ்டின் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சராசரி எடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது இல்லையா? சிபிடி 1க்கு என்ன வெயிட்டேஜ் இருக்கோ அதோட எனக்கு ஒரு ஒரு கொஸ்டின் ஏறி இருக்கு. ஏன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இல்லையா? 30லேருந்து 35 வந்துருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு மேனேஜ் பண்ணுறாங்க. ஒன்ல படிச்சு அதே ப்ரிப்பரேஷன் நீங்கள் Strategy நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபைன். ஓகே. ஸோ இப்போ எனக்கு எக்ஸாம் எப்போ நடக்கும்னு தெரிஞ்சிருச்சு. பேட்டர்ன் எது எதுக்கு எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்க சப்ஜெக்ட் வைஸ்னு தெரிஞ்சிருக்கு. டாபிக் வைஸ் போனோம் அப்படின்னா வெயிட்டேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்னோட ப்ரிப்பரேஷன் எப்படி கொண்டு போகிறது, ஓகேங்களா? என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது, எனக்கு இருக்கக்கூடிய அந்த டைம் ஃப்ரேம் ஒரு மாதத்துக்குள்ளே தானே இருக்குது, அதுக்குள்ள நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான டிப்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? First thing is concept revision. எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச கான்செப்டை நான் வந்து அகைன் அண்ட் அகைன் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஆல்ரெடி தெரிஞ்ச கான்செப்ட் நான் வந்து ஒரு டாபிக் எடுத்துட்டேன் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒரு டாபிக் எடுக்கிறேன். ஓகேங்களா? பர்சன்டேஜ் அப்படின்னு ஒரு டாபிக் எடுக்கிறேன். இந்த டாப்பிக்கில் எனக்கு வந்து என்னென்ன டைப்ஸ் இருக்கோ எல்லா டைப்ஸையுமே நான் ரிவைஸ் பண்ணிட்டே வருவேன். ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் பேஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கா, அதையும் பார்ப்பேன். மொத்தமாக ஒரு 10 டைப் இருக்குன்னு வைங்களேன். நான் சொல்றது 10 கான்செப்ட் இருக்குன்னு வைங்களேன். கண்டிப்பாக அந்த 10 கான்செப்டையும் நான் வந்து எதையுமே இக்னோர் பண்ணாமல், எதையும் நெக்லெக்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுவேன். அடுத்து பாப்புலேஷன் பேஸ்ட் கான்செப்ட் இருக்கா, அது என்னென்ன இருக்குன்றத ரிவைஸ் பண்ணுவேன். அதுக்கு எலெக்ஷன் பேஸ்டு கான்செப்ட் இருக்கா, கமிஷன் பேஸ்டு கான்செப்ட் இருக்கா, எல்லாத்தையுமே நான் ஒன்று விடாமல் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுவேன். கான்செப்ட் ரிவிஷன் தான் ரொம்ப முக்கியம். கான்செப்ட் என்னன்றது பார்க்காம ரிவைஸ் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக டெஸ்ட் போட்டு டெஸ்ட் போட்டு எனக்கு வந்து மார்க் இம்ப்ரூவ் ஆகலை, என் ஸ்கோர் வந்து மீட் ஆகலை, கட் ஆஃப் மீட் ஆகலைன்னு சொன்னீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கரெக்டான ஒரு அப்ரோச்சாக இருக்காது. நான் ரிவைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் டெஸ்ட்டுக்கே போவேன். So concept revision is very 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 important. So நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது கான்செப்டை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டெஸ்ட்டுக்கு போகணும். ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கான்செப்டை ரிவைஸ் பண்ணி தான் போகணும். அதே மாதிரி டேவை முடிக்கும் போதும் இருக்கிற கான்செப்ட் நீங்கள் காலைல காத்த கான்செப்டை ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ரிவைஸ் பண்ணிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணணும். ஸோ படித்ததை வந்து அதிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ திருப்பி படிக்கிறோமோ அப்போ தான் நம்மளுக்கு அது வந்து நல்லா நிலச்சி நிற்கும். இல்லைன்னா நம்மளுக்கு மறக்கிறதுக்கோ கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ கான்செப்டை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக ரிவைஸ் பண்ணுறீங்களோ, இன் டே நீங்கள் பார்ட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ரிவைஸ் பண்ணுறீங்கனாலோ கண்டிப்பாக உங்களோட ஸ்கோர்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். அது அந்த இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கே தெரிய வரும். Next thing is practice. First இருந்தவொடனே நான் கான்செப்டை ரிவைஸ் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு கான்செப்டை ரிவைஸ் பண்ணும்போது எனக்கு எக்ஸாமினேஷன் பேஸ்டு கான்செப்ட் நல்லா தெரியுது, பாப்புலேஷன் நல்லா தெரியுது, எலெக்ஷன் நல்லா தெரியுது. கமிஷன் பேஸ்டு கொஸ்டின்ஸை வந்து கான்செப்ட்ஸ்லி நான் இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் மிச்சம் இருக்கிறதா நான் நிறைய முறை பார்த்துட்டேன். பட் கமிஷன் பேஸ்டு கொஸ்டின்ஸை இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். நான் பார்த்துட்டேன். ஓகேங்களா? இப்போ தான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும், இதை நான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா இந்த கான்செப்ட்ல நான் தரவாகணும் அப்படின்னா நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த கமிஷன் பேஸ்டு கொஸ்டின்ஸை மட்டும் எடுத்துட்டு இதை மட்டும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 50 கொஸ்டின், 60 கொஸ்டின், 100 கொஸ்டின் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ ரிவைஸ் பண்ணிட்டு புதுசாக இருக்கக்கூடிய கான்செப்ட்ஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த பர்டிகுலர் டைப்பில் இருக்கக்கூடிய அந்த கான்செப்டை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட். ஸோ கான்செப்டை பார்த்துட்டேன், அந்த கான்செப்டை ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து எனக்கு கொடுத்துருக்க அந்த டைம் எக்ஸாமில் வந்து நம்மளுக்கு 1 மணி நேரம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, 90 மினிட்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த 90 மினிட்ஸ்க்குள்ளே என்னால் சால்வ் பண்ண முடியுதான்னு பார்ப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நான் வந்து டெஸ்ட் போடணும். இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து ஷார்ட் டெஸ்ட்டாக போடலாம். செக்ஷனல் டெஸ்ட்னு இருக்கு இல்லையா, அந்த செக்ஷனல் டெஸ்ட்டாகவும் போடலாம். ஓகேங்களா? அண்டு நீங்கள் ஒரு ஃபுல் மார்க்கும் எடுக்கணும். எனக்கு ஃபுல் மார்க் மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்து எக்ஸாஸ்ட் ஆகிறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா நான் செக்ஷனல் மார்க் எடுப்பேன். மேக்ஸில் என்னோட ஸ்கோர் வருதா, மேக்ஸுக்கு மட்டும் போட்டு பார்ப்பேன். ரீசனிங்கில் என்னோட ஸ்கோர் எவ்வளோ வருதுன்றதை ரீசனிங் டெஸ்ட் மட்டும் போட்டு பார்ப்பேன். ஜென்ரல் சயின்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ் மட்டும் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு எனக்கு செக்ஷனல் டெஸ்ட்டில் என்னோட மார்க் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஓவரால் ஃபுல் மார்க் டெஸ்ட்லேயும் எனக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஃபுல் மார்க் டெஸ்ட் போடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் at the same time sectional mark டெஸ்ட்டும் நீங்கள் போடுங்க. ஸோ நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, படிச்சதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணதை அந்த டைம்குள்ளே போட முடியுன்றதை நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க? நீங்கள் டெஸ்ட் போட்டால் மட்டும்தான் செக் பண்ணுவீங்க. ஸோ செக்ஷனல் டெஸ்ட்டும் எடுங்க, ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் எடுங்க. அதுக்கப்புறம் கடைசி ஸ்டெப்பு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு, அனாலிசிஸ். நம்ம படிக்கிறோம், ப்ராக்டிஸ் பண்ணுறோம், டெஸ்ட் எடுக்கிறோம், ஓகே. அந்த டெஸ்ட் எடுத்தால் நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் வருது இல்லையா, அது எவ்வளோக்கு எவ்வளோ அனலைஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளோட வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்ற முடியும். எனக்கு ஸ்கோர் வருது, கட் ஆஃப் மீட் பண்ணுற மாதிரி வருது, ஓகே. ஆனால் கட் ஆஃபோட நம்ம அதிகமான ஸ்கோர் எடுக்கணும், நம்ம சேஃப் சைடில் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படுற அந்த போஸ்ட் கிடைக்கணும்னா நம்ம நிறைய மார்க் எடுத்துக்கணும். அப்போ தான் ரேங்க் லிஸ்ட்டில் நம்ம டாப்பில் இருப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்றணும். எனக்கு மார்க் டெஸ்ட் போடும்போது எங்கெங்கெல்லாம் தப்பு வருது, மார்க் டெஸ்ட்டில் எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் விடுறன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். அனலைஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பர்டிகுலர் கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணணும்.
அந்த பர்டிகுலர் கொஷின்ஸை, ராங்கான கொஷின்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு, ஸோ that நீங்கள் என்ன என்ஷூர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மார்க் டெஸ்ட் போகிறோம் இல்லையா, அடுத்த மார்க் டெஸ்ட்டில் சேம் மிஸ்டேக்ஸ் நீங்கள் பண்ணவே கூடாது. ஒரு மார்க்லேருந்து அடுத்த மார்க் போனீங்க அப்படின்னா அதே மிஸ்டேக்ஸை பண்ணவே கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உங்களோட Strategy, உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக போகல, அது எஃபிஷியண்ட்டாக போகலன்னா நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மார்க் டெஸ்ட்டோட பேசிக் ஐடியாவே கட் ஆஃப் எவ்வளோ இருக்குன்றது கிடையாது. உங்களோட வீக்னஸ் எங்கே இருக்குது, எந்தெந்த கொஸ்டின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணுறீங்க, அந்த மிஸ்டேக்கை இன்னொரு வாட்டி பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நீங்கள் மார்க் டெஸ்ட்டே போடுறீங்க. ஆக்சுவல் டெஸ்ட்டு அதுதான் மார்க் டெஸ்ட்டாக கூட ஐடியாவே. ஸோ அப்போ உங்களோட அனாலிசிஸ் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு டெஸ்ட்டில் பண்ண அந்த மிஸ்டேக் அடுத்த டெஸ்ட்டில் பண்ணக்கூடாது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மார்க் 1 இங்கே எங்கே மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டு அதை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் குயிக்காக ரிவைஸ் பண்ணிங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் அந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஸோ பேசிக்கில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் சால்வ் பண்ணிட்டே வந்திருந்தீங்க. ஐ மீன் இந்த ப்ரிப்பரேஷன் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ப்ரிப்பரேஷன் இப்போ இருக்கக்கூடிய அந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடக்டிவாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் போகும். ஓகேங்களா? ஸோ கான்செப்டை ரிவைஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நிறைய கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அந்த டைம் ஃப்ரேம்குள்ளே சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஸோ டைம் ஃப்ரேம்னா செக்ஷனல் மார்க் எடுத்துங்க, அதுக்கப்புறம் ஃபுல் மார்க் எடுங்க, அந்த டைம்குள்ளே சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்க. முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ரிவைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு 90 மினிட்ஸ் எக்ஸாம்னா 90 மினிட்ஸ் வரைக்கும் நான் சால்வ் பண்ண அவசியம் கிடையாது. அது ஒரு 80 மினிட்ஸ் 70 மினிட்ஸே சால்வ் பண்ணிட்டேன் அப்படின்னா மார்க் ஃபார் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கொஸ்டின் திருப்பி ரீவிசிட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சால்வ் பண்ண கொஷின்ஸு, சால்வ் பண்ணாத கொஷின்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ ரீவிசிட் பண்ணுறீங்களோ, முக்கியமாக சால்வ் பண்ணாத கொஷின்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ ரீவிசிட் பண்ணுறீங்களோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும். ஒரு கொஷினை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு வந்து புரியாமல் போகலாம். அதே நான் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி பார்த்தேன்னா அப்போ எனக்கு புரியலாம். ஸோ அப்போ நான் காமாக கம்போஸ்டாக அந்த கொஷினை பார்க்கும்போது என்னால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ குயிக்காக நீங்கள் சால்வ் பண்ணுறதுக்கு இந்த மார்க் டெஸ்ட்டோ ஃபுல் மார்க்கோ செக்ஷனல் டெஸ்ட்டோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கில் போடுற அந்த மிஸ்டேக்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அதே மிஸ்டேக்ஸை ரிப்பீட் பண்ணாமல் அடுத்தடுத்த இருக்கக்கூடிய புது புது சேலஞ்சஸை பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போது உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடக்டிவாக கொண்டு போங்க, காமாக கம்போஸ்டாக கொண்டு போங்க. ஓகேங்களா? எந்த விதமான பதட்டமும் வேணாம். CBT 1க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. அதே சிலபஸ் தான், அதே வந்து டாபிக்ஸ் தான் இருக்குது. ஸோ எந்த விதமான பேனிக்கும் ஆக தேவையில்லை. காமாக கம்போஸ்டாக போங்க, பாசிட்டிவாக எழுதுங்க. All the best. Thank you.